வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணலான்ட்டு வந்தோம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து காஞ்சி காமாட்சனை காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணாமல் ஆதி காமாட்சி அம்மனை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணலான்ட்டு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. சரின்ட்டு அப்படி நாங்கள் வந்து ஆதி காமாட்சி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே போகலான்ட்டு இங்கே சின்ன சின்ன சாமியாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ராகு கேது பகவான் பாருங்கள். இது வந்து பரிகார ஸ்தலங்களாம்மா. அதனால் அங்கெல்லாம் கும்பிட்டுட்டு சின்ன சின்ன கோ சின்ன சின்ன கோயிலாக வச்சுருக்காங்க. இந்த கேதுலிங்கம், கேது பகவான் அந்த மாதிரி சாமியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோயில் வந்து ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. தெப்பக்குளத்தில் நின்று பாருங்கள், எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. தெப்பக்குளம் வந்து அழகாக இருந்துச்சு. நூறு கால் மண்டபம் இருக்குது இங்கே வந்து. இங்கே வந்து சாமி வந்து உக்கிரமான நிலையில் இருக்கிறாங்கன்ட்டு சொன்னாங்க.
என்னப்பா?
அந்த உக்கிரமான நிலையில் உக்கிர சொரூபிணி அந்த சாமிக்கு வந்து பேர் அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படி ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அந்த தெப் நைட் நேரத்தில் போனால் தெப்பங்குளம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கியூ வரிசையில் நின்று தான் சாமி கும்பிட்டோம். ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகாக ஃபேன் பக்கமாக ஒன்று ஒன்றா வச்சுருக்காங்க. அதோட ஃபேன் காற்று வந்தாலும் அப்படியே காற்று வாங்குறத பாருங்கள். அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே மெதுவாக கியூ வரிசையில் நின்று அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போனோம். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு அதை அங்கே நின்று சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து கேமரா வெளியே வந்து சாமி டிவி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சாமியெல்லாம் தெரிஞ்சுச்சு உள்ளே இருக்கிற சாமி. அப்புறம் கோபுரம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உள்ளே வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பீடம் இந்த இதெல்லாம் கோபுரம், அதுக்கப்புறம் வந்து தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்குது.
பண்ணிட்டே இருக்கேன்.
அந்த இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். நிறைய இடம், பெரிய இடம், ஐந்து ஏக்கர் இடமாம்மா அந்த இடம். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் பக்கத்தில் நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நினைத்த காரியங்கள் வந்து நம்மளுக்கு வெற்றி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினச்சிட்டு போனால் அந்த காரியம் கை கூடுதுங்காங்க. அதனால் நீங்கள் அந்த ஒரு முறை அந்த கோயில் போயிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.